வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அருந்தமிழ் மூதாட்டி ஔவையார் அருளிச் செய்த நல்வழி பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் 6. உனக்கென்று உள்ளது உனக்கு, உள்ளத்தில் கவலை எதற்கு என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. உள்ளது ஒழிய ஒருவர்க்கு ஒருவர் சுகம் கொல்லக் கிடையா குவலயத்தில், வெள்ளக் கடல் ஓடி மீண்டு கரையேறினால் என் உடலோடு வாழும் உயிர்க்கு. குவலயம்னா இந்த உலகம்னு என்று பொருள். இந்த உலகத்தில் எந்த ஒரு நபருக்கும் அவர் செய்த செயல் என்னவோ அந்த செயலுக்கு விளைவாக ஒரு சுகத்தை அவர் அனுபவிக்க முடியுமே தவிர, மற்றொருவரை பார்த்து பொறாமைப்பட்டு அவர் இவ்வளோ வசதியாக இருக்கார், இவ்வளோ இன்பமாக இருக்கார், எனக்கு ஒன்றும் கிடைக்கலையே என்று எவ்வளவு புலம்பினாலும் இன்னொருவருடைய சுகம் இவருக்கு கிடைக்காது. இது இந்த உலகத்தினுடைய நியதி. யாராக இருந்தாலும் சரி, அவர் ஒரு நாட்டினுடைய பிரதம மந்திரியாக இருக்கலாம், அதிபராக இருக்கலாம், என்னவா இருந்தாலும் அவர் என்ன செயல் செய்தாரோ அதற்கு விளைவு. அதைத்தான் அருட்தந்தை சொல்வார் இல்லையா, கல்லார் கற்றார் செயல் விளைவாய் காணும் இன்ப துன்பம் அவன். இது உலகம் முழுவதும் உள்ள பொதுவான நீதி. நாம் என்ன செய்தோமோ அந்த செயலுக்கு விளைவு. மற்றொருவரை பார்த்து அவர் அனுபவிக்கிற சுகம் எனக்கு வேணும் என்று நான் எவ்வளவு நினைச்சாலும் அது கிடைக்காது. இந்த உலகத்தில் நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, நம்முடைய தேசத்தை விட்டு வெளிநாட்டுக்கு போய், நம்மளே பார்த்துருக்கோம், அமெரிக்க தேசம், கனடா போன்ற வளர்ந்த நாடுகளுக்கு இங்கேருந்து போகிறாங்க. அதுதான் என்ன சொல்கிறாங்க அவ்வை பாட்டி, இந்த கடல் கடந்து வெள்ளம் போன்ற நீரை உடைய இந்த கடலை கடந்து வெளிநாடுகளில் பொருள் ஈட்டி மீண்டும் நம் சொந்த நாட்டுக்கு வருகின்ற அந்த நபருக்கு மிகப்பெரிய சுகம் என்று என்ன கிடைக்கும் நினைக்கிறீங்க, செயலுக்கு விளைவை தவிர? ஏன்னா என்ன நினைக்கிறாங்க, இக்கரைக்கு அக்கறை பச்சை என்று இந்த நாட்டை விட வெளிநாடுல அதிகம் பொருளீட்ட முடியும், அங்கே போய் அதிகம் மகிழ்ச்சியாக இருக்க முடியும், இப்படி நினச்சி தானே போகிறாங்க. அப்போ அங்கே மகிழ்ச்சியாக இருக்கலாம் இல்லை? அங்கே மகிழ்ச்சியாக இருக்க மாட்டாங்க. எப்படா நான் என் சொந்த நாட்டுக்கு போவேன், எங்களோட சொந்தக்காரங்களை பார்ப்பேன், எங்கள் மக்கள், எங்கள் மனிதர்கள், எங்கள் மண், இப்படியெல்லாம் நினச்சி அங்கே துக்கப்படுவாங்க. சரி, அங்கேருந்து கிளம்பி இங்கே வந்தால் இங்கே மகிழ்ச்சியாக இருப்பாங்களான்னா அதுவும் கிடையாது. அந்த தேசமெல்லாம் எவ்வளவு சிறப்பாக இருக்குது தெரியுங்களா, எவ்வளவு செழிப்பாக இருக்குது, அங்கே ரூல்ஸ்னால் ரூல்ஸ் தான், இங்கே எல்லாம் மோசம். ஆக இவருடைய மனம் என்ன பக்குவத்தில் இருக்கிறதோ அதற்கு ஏற்பத்தான் இவர் மகிழ்ச்சியை அனுபவிக்க முடியுமே தவிர, இங்கேருந்து கடல் கடந்து வெளிநாட்டுக்கு போகிறதுனாலேயே இவங்க சுகமாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. உடலோடு சேர்ந்து வாழும் இந்த உயிருக்கு எந்த இடமும் சிறப்பாக சுகத்தை தர முடியாது, செயலுக்கு விளைவு என்பதை தவிர. எனவே நல்ல செயல்களை செய்து மகிழ்ச்சியை அனுபவிப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.